Hi friends, முத்துநகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள்.
Bye, tata.
இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த எங்கள் சித்தி வீட்டு home tour வீடியோ தான் பார்க்க போகிறோம். Day one vlogல நாங்கள் ஊர்ல இருந்து சித்திக்கு கிஃப்ட்லாம் ஷாப்பிங் பண்ணிட்டு அப்படியே பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி வந்த vlog பார்த்துருப்பீங்க. டே டூவில் எங்கள் சித்திக்கு நாங்கள் சர்ப்ரைஸாக வந்து என்ட்ரி கொடுத்தோம். ஆனால் எங்கள் சித்தி ஊர் கோவில் திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க. திருவிழா என்ஜாய் பண்ணது எல்லாமே பார்த்துருப்போம். இன்னைக்கு டே த்ரீ vlogல திருவிழாலாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அன்னைக்கு நைட்டு வீட்டை சுற்றி பார்த்துடலாம். நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் மருதமலை கோவிலுக்கு போகிறதா ஒரு பிளான். அதனால மார்னிங் எப்படி home tour vlog எடுக்க முடியுமா அப்படின்னு தெரியல.
வா, வீட்டுக்குள்ள போய் பா.
ஸோ நைட்டே home tour vlog shoot பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் கேட்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே வந்தோன்னா ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் நிறையா இடம் விட்டுருக்காங்க.
ம்
இனிமேல் தான் ஃபுல்லாக கார்டனிங்லாம் பண்ணணும்.
ம்
குட்டி குட்டி செடிலாம் வச்சுருக்காங்க, துளசி, மருதாணி அந்த மாதிரி. இன்னும் கொஞ்ச நாள்ல வீட்டு என்ட்ரன்ஸ் அப்படியே க்ரீனிஷ் ஆயிரும்.
ஆ
இதுதான் எங்க சித்தி ஆல்ரெடி இருந்த வீடு.
கேட் இருக்கிறது கணக்கு இல்லைண்ணே.
ஷீட் போட்ட வீடு தான். ரொம்ப வருஷமா அந்த வீட்டில் தான் இருந்தாங்க.
அதான் பழைய வீடு.
அச்சோ, அப்ப குட்டி வேற.
இப்போ இங்க புது வீடு கட்டி இங்க வந்தாச்சு.
சித்தி, ஏன் குட்டியா இருக்கு? குட்டி வீட்டுக்குள்ள பாத்ரூம் எங்க இருக்கு?
குட்டி வீட்டுக்குள்ள பாத்ரூம் உள்ளே தான் இருக்கு.
அப்ப
பார்க்கலையா? குட்டி தொட்டிலாம் இருந்தது.
சித்தி போட்டோ எடுத்து வெளியே விளையாடுமா?
ஆ சரி, இதான் மெயின் வாசல்.
குள்ள.
டோரை திறந்தோன்னா உள்ள பெரிய ஹால்,
ஆமா, எவ்வளவு பெரிய ஹால் பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய ஹால்.
இவ்வளோ பெரிய ஹால்.
கிச்சன் எத்தனை பேர்னாலும் இருக்கலாம்.
அதுக்கப்புறமா இந்த இடத்துல ஒரு விண்டோ, பெரிய விண்டோ, குட்டி விண்டோ, இங்கே ஒரு பீப்பாய்.
சித்தி, எத்தனை பேர்னாலும் எத்தனை பேர்னாலும்
அதுக்கப்புறமா கிச்சன்.
யாரு எவ்வளவு பேர்னாலும் இங்க வரலாம்.
ஆ
இவ்வளவு பெரிய வீடா இருக்குல்ல.
ஆ
இதுதான் இதுதான் ஹண்ட்ரட் தாண்டியே நம்பர் சொல்லும்.
இது பால்காய்ப்பு கிஃப்ட், எல்ஜி ஃப்ரிட்ஜ்.
இதுதான் கிஃப்ட். இதுக்குள்ள எதுவுமே இருக்காது.
அப்புறமா இங்கே ஒரு ஷெல்ஃப் இருக்கு.
சித்தி, இத போட்டோ எடுங்க.
இங்கே பின்வாசல், இங்கே அடுப்பு வச்சிருக்கு, இங்கே சிங்க் இருக்கு.
சித்தி, சித்தி, இதுதான் சாக்லேட் ஜூஸ்.
இது பார்ப்போம், சிங்க் இங்கே இருக்கு. சிங்க்ல எங்கள் அம்மாவுக்கு பிடிச்சது கீழே கொடுத்துருக்க இந்த பைப் தான்.
சித்தி,
எங்கள் வீட்டில் வந்துட்டு பிளாஸ்டிக்கில் ஒரு மாதிரி ஸ்ப்ரிங் ஸ்ப்ரிங்காக ஒன்று கொடுத்துருப்பாங்க. இது நல்லா இருந்த மாதிரி எப்படி போட்டிருக்காங்கன்னு தெரியல.
சித்தி, இத ஃப்ரிட்ஜ் திறங்க.
ஆ ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒன்றும் இல்லை. தொற குட்டி ஃப்ரிட்ஜு.
இதுதான் ஓபன் பண்றதும்.
ஆ சரி போதும், க்ளோஸ் பண்ணிடு. ஃப்ரிட்ஜ் இன்னும் கனெக்ஷன் கொடுக்கல.
இந்த இதுக்குள்ளே நிறைய வைக்கலாம்.
கிச்சன்லையும் ரெண்டு ஜன்னல் இருக்கு. இந்த இடத்துல வந்து டைனிங் டேபிள் போடணும். இனிமேல் தான் புதுசாக வாங்கணும் எல்லாமே. இங்கே வந்துட்டு வாட்டர் ஃபில்டர் போட்டுட்டு இங்கே வந்து ஒரு பாத்திரம்லாம் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு ரேக் வாங்கணும்.
சித்தி, சித்தி, சுகன்யா சித்தி, இத பாத்தீங்களா
ஆ, அங்கே குட்டியாக எக்ஸாஸ்டர் ஃபேன் இருக்கு.
சித்தி? குட்டியா இதுக்குள்ள என்னென்ன
இப்போ பின்வாசல் வழியாக நம்ம அப்புறமா போய் பார்க்கலாம்.
இந்தா
இங்கே நின்றுட்டு இருந்தால் அடுத்து பார்க்க முடியாது. வாங்க வாங்க சீக்கிரம் பார்ப்போம். அதுக்கப்புறமா மாடிக்கு நம்ம அப்புறமா போய் பார்ப்போம்.
மாடி.
இங்கே வந்து சும்மா குட்டியாக கேரம் விளையாடுறதுக்காக ஸ்பேஸ், கேமிங் ஏரியா. இந்த இடம் ஒன்றுமே இல்லை.
இதுதான் ஹால்.
அப்புறமா இங்கே ஒரு மெயின் பெட்ரூம்.
ஹால்
லைட் போடு. புது கட்டல் வாங்கி போட்டிருக்கு, இனிமேதான் மெத்தை வாங்கணும்.
கவரு சித்தி, அது கவரு சித்தி, அது கவரு.
ஆ, இங்கே ஒரு விண்டோ. ஆமாம், காற்று கடிச்சிட்டு இருக்கு.
இங்க ரெண்டு வில்லு.
இங்கே வாஷ்ரூம், அங்கே ஒரு விண்டோ இருக்கு. நல்லா ஸ்பேஷியஸான பெட்ரூம்.
ஆமா, இந்த பாத்தீங்களா?
வாஷ்ரூம்லையும் போய் ஒரு சுற்றி சுற்றி பார்த்துட்டு வந்துடும்.
எட்டி சித்தி கத்திங்க
இதான் வாஷ்ரூம்.
பாத்தீங்களா இருக்குன்ட்டு பாத்தீங்களா சித்தி?
வாஷ்ரூம்ல இங்கே ஒரு கபோர்டு, இதுலயே கண்ணாடியும் இருக்கு.
அதே மாதிரி தானே இது திறந்து காமிங்க.
ம், இப்போ திறந்து காமிச்சேங்க சிங்க்கு.
இந்த இங்க பிரஷ் வைக்கலாம்
அதுக்கப்புறம் இதில் ஓப்பன் பண்ணால் தண்ணி வரும். இதை ப்ரெஸ் பண்ணால் ஷவர்.
சித்தி.
ம்,
இந்த அழகா இருக்குல்ல இங்க வைக்கிற மாதிரி
அப்புறமா வெளியில போவோம். வாங்க வாங்க வாங்க, டோரை க்ளோஸ் பண்ணிடு.
வைக்கிறேன் சித்தி. இதை நீங்க பார்க்கல.
காலியா போயிட்டு
சாமி போட்டோ, விளக்கு, நிறைய ருசியா ருசியான ஸ்வீட்டு, லட்டு, எண்ணெய் எல்லாம்.
இது இப்போ மாவிளக்கு எடுத்தோம்னா அந்த மாவிளக்கு, அப்புறமா சாமி
இதுதான் நல்ல பழுத்த மாங்காய்.
மாம்பழம்.
இங்க இதுதான் தீக்குச்சி.
சரி, அழகான ரெண்டு ஷெல்ஃப் வச்சு நல்லா அழகான சாமி ரூம். சாமி ரூம் கதவை பார்த்தீங்களா? இதில் இனிமேல் தான் பெல்லாம் வாங்கி அட்டாச் பண்ணணும்.
லைட் ஆன்.
அடுத்த ரூம் பெட்ரூம். பெட்ரூம் லைட்டை போடுங்க.
இங்கேயும் அதே மாதிரி தான் இருக்குது.
இங்கே ஏய் போடு.
ஆ, சித்தி
ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணி அப்படியே போட்டு வச்சிருக்கு. இனிமேதான் மடிச்சு வைக்கணும்.
இங்க பாருங்க. ஆமா, இங்க பாருங்க.
அங்கே ஆரம்பிச்ச உடனே வாஷ்ரூம் வேண்டாம்.
இவ கொசு.
இந்த பக்கம் ஷெல்ஃப் இருக்கு. அப்புறமா மேலேயும் பெரிய ஷெல்ஃப் இருக்கு. அங்கே பக்கம் ஒரு விண்டோ இருக்கு. அப்புறமா அட்டாச்சு பாத்ரூம். அங்க இருக்கிற மாதிரியே தான், அதே ஷெல்ஃபு, அதே டேப்பு, அதே ஷவர், அதே வெஸ்டர்ன் டாய்லெட்.
அந்த மிரர் கபோர்டு வந்து ரொம்ப அழகாக இருந்தது. எங்கள் சித்தி பையன் ஆன்லைன்லேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கினேன்னு சொல்லியிருந்தான்.
இதுதான் பாத்ரூம்குள்ள டிசைன்.
இப்போ இங்கே எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு வாங்க வாங்க நெக்ஸ்ட் ரூம் மாடிக்கு போமா?
சித்தி, ஃபேன் ஆ, நான் வரேன்.
நெக்ஸ்ட் மாடிக்கு அந்த லைட்டை போட்டு விடு.
ஆ,
வீட்டில் லைட் செட்டிங்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது.
லைட்டை ஆஃப் பண்ணு.
ஆனால் கேமராக்கு அந்த அளவுக்கு அந்த லைட் எஃபெக்ட் தெரியல.
ஆ போடு.
நேரில் அழகாக ரெயின்போ எஃபெக்டில் இந்த லைட்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது.
சரி வாங்க போ, மெதுவா ஏறி. அப்புறமா மாடிக்கு ஏறி வந்தோம்னா
அப்புறமா மாடியிலையும் ஒரு பெட்ரூம் இருக்கு. இப்போதான் மாடிக்கே போக போகிறேன். கீழே இருக்கிற அதே பெட்ரூம் மாதிரி தான், அதே மாதிரி அட்டாச்சு பாத்ரூம். வீட்டை சுற்றி காட்டுறதுல என்னை விட குட்டீஸ் ரெண்டு பேரும் ரொம்ப ஆவலாக இருக்காங்க.
ம் லைட்டு போடு, இன்னொரு லைட்டு.
எப்படி கூடவே வந்து ஹெல்ப் பண்றாங்க பாருங்க.
ஓகே,
ஒரு புது வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் மாதிரி எங்க சித்திக்கும் அவ்வளோ பெரிய பெரிய கனவு.
எல்லா சுவிட்சையும் போட்டு பார்த்துட வேண்டியதுதான். நல்லா பிரைட்டாக இருக்கு.
ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போதான் அந்த ட்ரீம் வந்துட்டு ஃபுல்ஃபில் ஆயிருக்கு.
ஓகே,
நார்மலாவே வீடு கட்டணும்னா எவ்வளோ சேலஞ்சஸ் இருக்கும்னு எல்லாருக்கும் தெரியும்.
இந்த பக்கம் ஷெல்ஃப் இருக்கு, இந்த பக்கம் விண்டோ, பெட்டு, ஷெல்ஃபு, அட்டாச் பாத்ரூம், அப்புறமா
அவ்வளோ சேலஞ்சஸ் எல்லாத்தையுமே கிராஸ் பண்ணி சூப்பர்வா ஒரு வீடு வந்துட்டு கட்டி முடிச்சிட்டாங்க. வீட்டுக்கு வந்து ரொம்ப ஆடம்பர செலவுலாம் பண்ணாம பட்ஜெட்டுக்குள்ள ரொம்ப இன்டீரியர் ஒர்க்லாம் இல்லாம சிம்பிளா ரொம்ப அழகா கட்டியிருக்காங்க.
இங்கேயும் அதே மாதிரி வெஸ்டர்ன் டாய்லெட். அதே மாதிரி அந்த ஷெல்ஃப் வாங்கி வைக்கல. அந்த கண்ணாடி அழகா இருந்ததுல மிரர் ஷெல்ஃப், அதே ஷவர், எல்லாமே அதே. சரி வா போ.
இங்க பாத்தீங்கன்னா இது.
சரி சரி வாங்க வாங்க நெக்ஸ்ட் ரூம்.
ம்.
கதவை க்ளோஸ் பண்ணு.
சித்தி, இந்த ரூம் இல்ல.
இந்த பக்கம் சும்மா ஒரு வரண்டா, அப்புறம் வெளியே மாடி.
ம், திறந்து விடுங்க.
இந்த லைட் நேர்ல ரொம்ப அழகா இருக்கு, ரெயின்போ மாதிரி. தள்ளிக்கோ சாவி. கோவில் திருவிழா மோட்.
அண்ணா,
ஆ
இங்க பாருங்க கோவில். ஆ, கோவில் அழகா. சித்தி, கோவில் போட்டோ எடுத்துங்க.
மாடி.
அந்த கோவில்.
அங்க பெரிய மவுண்டைன், இங்க ஆரம்பிச்சு அந்த லாஸ்ட் வரைக்கும் மவுண்டைன் தான். ரொம்ப அழகா இருக்கும். மார்னிங் நம்ம அந்த வியூ பார்க்கலாம்.
சுகுணா சித்தி, இந்த கோவில் வந்து போட்டோ எடுங்க, அழகா இருக்கும்.
ஆ ஆ
இது
இது மாடி வியூ.
மேலேயும் மாடி இருக்கு.
வீட்டு என்ட்ரன்ஸ் கேட்.
இதுதான் கம்மிங்க. சித்தி, இதுவும் சிச்சா.
அடுத்து நம்ம கீழே போயிட்டு வீட்டுக்கு வெளியில சுத்தி பார்க்கலாம்.
சித்தி, நம்ம விளையாடுவோமா? சித்தி, இந்த ரூம் காமிக்கலல?
ஆமா,
இங்க பாருங்க.
இங்க ஒரு பாத்ரூம்.
பாத்தீங்களா?
இது வீட்டுக்கு வெளியில ரைட் சைடு.
வெளியில வீட்டை சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து பார்த்தோம்னா இங்க ஒரு குட்டி கேட் வச்சிருக்காங்க.
இங்கே ஒரு குட்டி கேட் இருக்கு.
அதுக்கப்புறம் இங்க கொஞ்சம் இடம் விட்டுருக்காங்க.
அப்புறமா இந்த பக்கமா போனா வீட்டை சுத்தி வந்துடலாம்.
நடந்து ஒரு ஆள் நடந்து போற அளவுக்கு இடம் இருக்கு.
இங்க ஒரு பாதை இருக்கு.
நைட் டைம்ல ஃபுல்லா தவளையா ஓடிட்டு இருந்துச்சு.
இங்க ஒரு சோப்பு இருக்கு.
இங்க இருக்கா? அப்படியே போயிட்டு லாஸ்ட்ல அந்த எண்ட் வரைக்கும் போகலாம். அதுக்கப்புறம் முட்டு சந்து, அதுக்கப்புறம் பாதை கிடையாது. அப்படியே திருப்பி இங்கே தான் வரணும்.
இது வீட்டுக்கு பின்னாடி கோட்டை சுவர் வந்துட்டு ஹைட்டு கம்மியாக தான் இருக்குது. அந்த பக்கம் இன்னொரு வீடு இருக்குது. அவங்க வீடு வந்து கொஞ்சம் பள்ளம். இதை வந்து நல்லா ஹைட்டாக மேடு ஏற்றி போட்டிருக்காங்க. இந்த பக்கமாக போனால் மழைநீர் சேகரிப்பு தொட்டி இங்கே இருக்கா. அதுக்கப்புறம் இதோட லாஸ்ட் எண்டு. அந்த பக்கம் ஒரு மாடு இருந்தது. இதுக்குள்ளே நான் பார்த்து நடந்து வா குட்டிமா.
இங்கே ஒரு மாடு கண்ணுக்குட்டி இருந்தது.
இங்கே ஒரு ஓட்டையும் கிடக்கு.
வீட்டுக்கு வீடு மாடு வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருந்தது.
இங்கே அழகாக ஒரு மாடு கன்றுக்குட்டி இருந்தது, அதை காணும்.
நான் டெய்லியே வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். நைட் ஆகிட்டு கண்ணுக்குட்டியெல்லாம் பார்க்க முடியல.
இந்த உட்காந்துருக்கு.
அவ்வளோதான். இதான் எங்கள் சித்தியோட dream house எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
சரி, நம்ம டேல வந்து பார்ப்போம். இதுதான் back door. ம்
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் அப்படியே எங்கள் சித்தி ஆச்சியெல்லாம் கூப்பிட்டுட்டு எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு போனது, அங்கேருந்து அப்படியே மருதமலைக்கு போயிட்டு வந்தது எல்லாமே பார்க்கலாம்.
லாக் பண்ணி வச்சுருக்காங்க, அதனால இப்போ உள்ளே போக முடியாது. ஓடு ஓடு. ம்
Thank you so much for வாட்சிங் friends.
தவளை அங்கே.
Keep வாட்சிங், ஸ்டே கனெக்டட்.